அரக்கோணத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் முதல் கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளிலும் ஒரே கட்டமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அரக்கோணம் அடுத்த அம்மனூர் பகுதியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி நிறுவனரும் பிரதம பேராயருமான DS Isaac ஐயா, அம்மனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ஞானவேல், ஒன்றிய குழு உறுப்பினர் அஸ்வினி சுதாகர், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் லோகநாதன் ஆகியோர் தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். CSI தூய அந்திரேயர் பள்ளி வாக்குச்சாவடியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அப்சியா நசரின் தனது வாக்கினை பதிவு செய்தார். RCM உயர்நிலைப் பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் திமுக நகர அவைத் தலைவரும் நகர்மன்ற உறுப்பினருமான துரை சீனிவாசன், நகர்மன்ற உறுப்பினர்கள் நந்தாதேவி, ராஜலட்சுமி தங்களது வாக்கினை பதிவு செய்தனர். அம்பேத்கர் நகர் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் நகர்மன்ற உறுப்பினர் மாலின் தனது வாக்கினை பதிவு செய்தார். மேலும் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடி மையத்தில் வாக்குப்பதிவு நடைபெறுவதை பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.